வணக்கம் தமிழே. சமூக வலைதளங்களில் சுழலும் இக்கால உலகிலே நாம் தஞ்சாவூரை பற்றி பேசாம போனா நியாயமா? தஞ்சை என்றாலே ராஜராஜனின் பிரம்மாண்ட கோவில் இருக்கே, அதை பார்த்து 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 நம்ம கழுத்து தான் வலிக்குதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். கோபுரம் பளிச்சென்று தெரிந்தாலும் அதை தாண்டி ஊரில் என்ன இருக்குது தேடுவது தானே நம்மளோட அம்சம் ஐயா. தஞ்சை மண் தொட்டு பெரிய பெரிய கோவில் வாசல் வரைக்கும் தலைவன் வந்தாலே அலர்ட் அலர்ட் அலர்ட்டுன்னு அவரோட அரியணை ஆட்டங்கானோம். அந்த அதிகார போதையில் வர சாருக்கு தான் அங்கே அடுத்த நொடியே மாஸ் ஆபத்து வரும்னு பேச்சான். இந்த கோவில் மட்டும் பார்த்து பார்த்து போறது சும்மா வேடிக்கை. தஞ்சை மண்ணுக்குள்ள இருக்கிற உண்மையான விஷயம் என்னன்னு கலகலகன பேசுவது தானே நம்மளோட நோக்கம். வேளாண்மை, கலை தொழில், விவசாயம் தான் இங்கே பிரதானம். மற்ற தொழிலெல்லாம் இவங்களுக்கு சர்வ சாதாரணம். நெல், கரும்பு, வாழை, வயலுன்னு எல்லாம் நிறைஞ்சிருக்கும். அதுதான் நம்ம தமிழ்நாட்டோட பெருமையே இருக்கு. இந்த கலைத்தட்டு ஓவியங்கள் அலங்காரமாய் மின்னும். இதை வாங்க மக்கள் ஓடி ஓடி வருவது உண்மைதாங்க. மீன் பிடிப்பு தொழில் தான் இங்கே நடக்கும். ஆனால் கருவாட்டு வாடை சேர்த்தே கிளம்பும். இதை நம்மால தவிர்க்கவே முடியாதப்பா. இங்கே உணவை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். சமையல் இங்கே காம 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 காமான்னு மணக்கும். அடுத்த நெய் வாசம் நம்ம தேடி அழைக்கும். இங்கே இருக்கிற தவளை வடைய மொறு மொறு வேறன இருக்கும். தேங்காய் சட்னியை தொட்டு சாப்பிடுவதா அப்புறம் வேற எதையும் நீங்கள் தொட மாட்டீங்கோ. அசோக அல்வாவு தேன் துளி இனிப்பு நம்ம கவலையை அப்படியே மறக்க செய்யும் பாருங்க. அது வாயில வச்சு சலசலவென கரையும் போது வயிறு இங்கே நிறு நிறுவென நிரம்பி சந்தோஷத்தில் திளைக்கும். பேசணும்னா அப்படியே பேசிக்கிட்டே போலாங்க. கல்வியை பற்றி பேசணும்னா தமிழ்னு ஒரு பல்கலைக்கழகமே இருக்குது. அங்கே ஆய்வு நடக்குதான்னு சில பேருக்கு சதா டவுட் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற பசங்க கிடுகிடு வேணா படிப்பாங்க. உணவு தொழில்நுட்பம்னு புதுசாக ஒரு காலேஜ் நிற்கிது. அதனால தான் கலை படிப்போடு தொழில்நுட்பம் இங்கே கலக்குதே. இந்த ஊரில் அறிவின் ஜாலம் சும்மா பல பல பலன்னு பழக்குதே. இதை நீங்கள் நிச்சயம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தாங்க. இப்படி பார்த்தா தஞ்சாவூர் சும்மா கோபுரம்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிற இடம் இல்லைங்கோ. ஒரு பாரம்பரியம், வயிறு நிறைய சாப்பாடும், படிக்க நல்ல விஷயமும் இருக்கிற ஒரு பெரிய புதையல். இதை நம்ம அவசியம் ரசிக்கணும். அதனால தான் கோவிலுக்கு வந்தால் இந்த முக்கியமான இடங்களெல்லாம் பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிட்டு போங்கோ. இதில் ஏதாவது பேச்சில் குறைபாடு இருந்தாலும், எழுத்தில் குறைபாடு இருந்தாலும், சொல்லு பொருள் யாப்புன்னு ஏதாவது குறை இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்கோ. அதை நெக்ஸ்ட் டைம் நான் மாற்றிக்கிறேன். அடுத்தது எந்த ஊருக்கு போகலான்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. அந்த ஊரில் என்ன ஸ்பெஷலுன்ட்டு சும்மா ஃபன்னாக பார்க்கலாம். நன்றிகள் பல.